சரித்திரம் நம்முடைய நாட்டிலே நடந்திருக்கிறது. 500 ஆண்டு காலமாக நம்முடைய மக்கள் பொறுமையாக இருந்தார்கள். எல்லா போராட்டத்தையும் கூட நடத்தி கொண்டிருந்தார்கள். தர்மத்தினுடைய வழியில மகிழ்வு நம் அனைவருக்கும் கூட கிடைத்திருக்கிறது. அதே நேரத்தில் எத்தனையோ நண்பர்கள் ராமபிரானுக்கு இல்லாமல் இருப்போருக்கு 12:20 மணிக்கு மேல அதையும் பார்த்திருக்கின்றோம். குறிப்பாக கம்பராமாயணம் அதை நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் மனமுருகி இங்கிருந்து கேட்டுட்டு போனாங்க. ராமனுக்கும் தமிழகத்துக்கும் இருக்கக்கூடிய பயபக்தியோடு இருக்கக்கூடிய அந்த ஆழமான பந்தத்தை நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் பார்த்துவிட்டு சென்றார்கள். ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய உற்சவமூர்த்தி ஸ்ரீரங்க பெருமான் ராமர் அவர்கள் வழிபட்ட தெய்வம் விபீஷன் அவருடைய கைகளுக்கு சென்று அதன் பிறகு ஸ்ரீரங்கத்தில் வந்து அந்த உற்சவ பெருமாள் இன்னைக்கு நமக்கு காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு ராமேஸ்வரத்துல சீதப்பிராட்டி ஹனுமான் அவர்களுடைய லிங்கம் அங்கிருக்கு. அதற்கு சிவபூஜை செய்த புராணத்தை நம்ம பார்க்கிறோம். அதற்கும் பிரதமர் அவர்கள் வந்துவிட்டு போயிருக்கிறாங்க.